karuppasamy Ramanathapuram. அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா இல்லை எது வேண்டும் சொல் மனமே.
சாமியை பார்த்து எல்லாரும் நில்லுங்க.
அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா இதில் எது வேண்டும் சொல் மனமே. தெய்வம் வேண்டுமா அல்லை மனைவி மக்கள் இல்லற வாழ்க்கை வேண்டுமா இதில் எது வேண்டும் சொல் மனமே. இப்படி ஒரு கேள்வி ஒருத்தன் உள்ளத்துக்குள்ள வாடுது. யாரெல்லாம் சாமி வேணுமா பொண்டாட்டி பிள்ளை வேணுமாடா என்னடா வேணும்? தவிக்கான். காலில் விட்டுவா.
இங்கே உட்காருங்கண்ணா. ஓரமாக உட்காருங்க. வழி உட்காந்துட்டீங்கன்னா எப்படி ஆள் வந்து வரும்?
நீ என்னத்தை கவனிச்ச? இவர் கும்பிடும்போது இவர் என்னத்தையோ கவனிக்காரு, அது என்னமா இருக்கும் அப்படின்னு நினைக்க மேஜிக் வச்சிருக்கோம்னு நினைச்சியா? மந்திரமும் இல்லை தந்திரமும் இல்லைடா, இது வந்து உண்மை. இன்னொருத்தரம் கால் வந்துட்டு வா. வரலாம்ப்பா வா. ஒரு காலத்துல பெண்ணால மனம் பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டது உண்டு மகனே. அந்த காலங்களை கடந்து இப்போதைக்கு நான் karuppasamy எனக்கு வம்சவழி தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய அருளுக்கு நிகராக எனக்கு ஒரு துணையும் வேணும், எனக்கு ஒரு ஆலயமும் அமைச்சு தரணும், அதுக்கு வேண்டிய உறவுகளையும் பணங்களையும் தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கூப்பிடு கருப்பசாமிய.
valikattum maligai
சரி நின்று காப்பா. சரி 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 சரி. அதனால இந்த இருக்கிற அருளை பெருமைப்படுத்தி நிற்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த இளமையில் துறவிகள் வேண்டக்கூடிய வேண்டுதலை இவன் கேட்கிறானே, அப்படித்தானே? இந்த இளமையில துறவிகள் கேட்கக்கூடிய அருள் என்னும் ஞானத்தை பற்றி இவன் கேட்கிறானே, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். மேல இருந்து சனி பகவான் சொன்னார், இவனுடைய 7ஆம் இடத்தில் சனி பகவானாகிய நான் இருக்கேன், அதனால இவனுக்கு இல்லற வாழ்க்கையில் உள்ள நாட்டங்கள் குறைவு, அதுக்குரிய கால அவகாசம் வரை இவன் குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வந்தால் தெளிவடையும் தான் உன் கிரகமே சொல்லுது. கால் வந்துட்டு வா. என்ன கொடுக்கணும் கொடுத்துருவான்.
வாப்பா இந்தா, கோயிலும் உருவாகும், நீ அள்ளி கொடுக்கிற விபூதிக்கு பலனும் கிடைக்கும். வெற்றி உண்டு மகனே. இல்லற வாழ்க்கையும் தாரேன், நல்லறமும் தாரேன். இந்தா செல்வாக்கோடு இருப்பாய். karuppasamy அதே ராமநாதபுரம். நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில் உண்டு. அண்ணன் வெளிநாடு சென்று திரும்பியவனுக்கு இல்லை. வெளிநாட்டு போய் திரும்பி வந்தீங்களா? இன்னொரு தரம் கால் விட்டு வரலாம். நீ ஒன்ன கேட்க வந்தியா, என்ன பார்க்க வந்தியாடா? ரெண்டும் தான். என்ன இன்னொரு தரம் கால் விட்டு வாப்பா. என்னய்யா? ஆமா. கடினமான போட்டி பொறாமைகளால் உன்னுடைய இடத்துல வில்லங்கமும் வழக்கும் நடந்துகிட்டு இருக்குப்பா. அந்த வழக்குகளை வெற்றி அடைய வைக்கணும் கருப்பசாமின்னு சொல்லி உன் நடைக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனா மீண்டும் எனக்கு பொல்லாத சூழ்நிலையும் குழப்பமும் நடக்க அதுல மீண்டும் நடந்த பிரச்சனை என்ன என்பது ஒரு கவலை. வாஸ்தவா தப்பா? ஒண்ணு. அதே போல தான் பெற்ற பிள்ளையில் ஒருவனுக்கு மன நிம்மதி குறைவும் வேதனையும் நடக்கு. அவனுடைய மனம் சந்தோஷம் அடையும் நாள் எப்பொழுது? தான் கட்டிய மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்துல பங்கம் இருக்கு, அதையும் சரியாக்கணும். உழைக்கக்கூடிய வலிமை உள்ளத்துல இருக்கு, என் உடம்புல இல்லை. அதனால என் ஆயுள் காலத்துக்குள்ள இதையெல்லாம் நிறைவேற்றி என் பிள்ளைகளை செம்மையாக்கணும். உன் துணை உண்மையா பொய்யா? இதுதான் உன் கேள்வி. காலம் சொல்லலாம். எப்படிப்பட்ட கேள்வி பார்த்தியா? ஒரு வெற்றி மாலை கொடுப்பா, பக்கத்துல வரலாம்ப்பா.
இதுவரை எந்த திருப்தியும் நடக்கல.
நடத்தி தாரேன், அதுதான் கூப்பிட்டுருக்கேன். சீக்கிரவா. மகனுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி தாரேன், வழக்கில் வெற்றியாக்கி தாரேன்ப்பா.
என்னை கூப்பிட்டுக்கா, கூட வாரேன், ஜெயிச்சு தாரேன்.
நீங்கள் கொடுத்த பொருள் எவ்வளோ நாளைக்கு நான் வச்சுக்கிறேன்?
இன்னும் 3.75 மாதத்துக்கு அதுக்கு சக்தி இருக்கு, வச்சுக்கலாம். வெற்றி உண்டு, புண்ணியம் உண்டு. karuppasamy, ஆமா, திருநெல்வேலி. இப்ப இந்த இடத்துல நீங்க பேசக்கூடாது, நான் மட்டும்தான் பேச வேண்டியது இருக்கு. உங்க உள்ளத்தை பத்தி முதல்ல நான் பேசியிருந்தேன். karuppasamy, எங்களுக்கு தெரியாம ஓடி போகக்கூடிய நிலைமை ஏற்படுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் அந்த உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட கேள்விக்கு எனக்கு பதிலும் வேணும், அந்த திசை திருப்பம் நடக்காம காப்பாற்றணும். ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, இதற்கு முன்னரே ஓடி போய் ஒரு முடிவை கவர்மெண்ட் மூலமா எடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? இந்த ரெண்டுமே இதுவும் நடக்கல, இது நடக்க போறதும் இல்லை. கால் ஒன்று வரலாம். ஒரு தாய் என்னிடம் வந்து 7 மாதங்களுக்கு முன்னால ஒரு தாய் என் மகளை கட்டினவன் என் பிள்ளைய விட்டுட்டு போயிட்டான், அவனை சேர்த்து வைக்கணும்னு கேட்க வந்தான். பொறுமையாயிரு மகளே, சேர்த்து வச்சிருந்தேன், பொறுமையாயிரு பொறுமையாயிருன்னு சொன்னேன். அவங்க மனிதன், பொறுமையா இருக்க முடியல. ஆனாலும் கடைசியா என்னை கேட்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னேன், உன் மருமகன் கீழே விழுந்து காலு ஒடியுவான், அன்னைக்கு உன் பிள்ளைய கூட்டிட்டு போவான்னு சொன்னேன். போன 2வது மாதம் கீழே விழுந்து கால் ஒடிஞ்சிட்டான். ஆஸ்பத்திரியில் கிடக்கும்போது அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டான். அதனால ஒரு சோதனையை நிறைவேற்றுவதற்காக காலங்கள் நீடிக்கும். மனிதர்களாகிய நீங்கள் வீணாக குழம்பி விடக்கூடாது. புரியுதா? இப்போதைக்கு அங்க இருக்கக்கூடிய பகுதியில 2 பேருக்கும் மனமாற்றம் ஏற்படக்கூடிய விதி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழப்பத்துல உங்களுக்கு தேவையில்லாத பதில உங்க பையன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுல குழப்பம் அடைந்து இவன் திருந்துவானோ திருந்த மாட்டானோங்கிற பயத்துலதான் நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க. வாஸ்தவமா தப்பா? அவன் திருந்திட்டான், பிரிச்சாச்சு, வெற்றி உண்டு. உங்க இஷ்டப்படி கல்யாணம் நடக்கும், தர்மமான இடத்தில் நடக்கும்.
அதான் பொண்ணு பொண்ணு
தை மாதம் பெண்ணை பார்க்க சம்மதிக்க வைக்க போகலாம், சந்தோஷம். நான் தான் மாங்கல்யம் எடுத்து கொடுக்க வருவேன்.
கண்டிப்பாக.
வெற்றி உண்டு. karuppasamy, அதே நெல்லை மாநகர். அப்படியா? காலைல விட்டுட்டு வாமா. யாரெல்லாம் வந்திய? காலைல விட்டு வா. ரொம்ப கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா, கேட்ட வரத்தை கொடுன்னு உத்தரவு. பக்கத்துல வா. என்ன வேணும்? இன்னொரு தரம் காலைல வந்துட்டு வா.
ஏற்கனவே ஓராண்டுகளுக்கு முன்னால ஒரு வேலை விஷயமான முயற்சி செய்து ஒரு நம்பிக்கைக்கு துரோகமான நிலை நடந்துருச்சு. ஆனா இப்ப இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டா பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி உனக்கு அது கிடைக்கும். அதற்கு இடையில வேற நான் மனிதனா இருந்து எந்த முயற்சியும் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. ஆனா அப்படி மனிதர்களை நம்பி எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். உன் கல்விக்கு தகுதியான வேலை உண்டு, அது உனக்கு போட்டாச்சு, கிடைச்சாச்சு. கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இந்த மகளே ஆனந்தமாக இருக்கு. நாகர்கோவில் எல்லை எவ்வளவு அவசரம் தேவைக்கு நல்லா இருக்கு. நாகர்கோவில், நாகர்கோயில் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, முருகன் அருள் பெற்றவனுக்கு.
அரோகரா. மற்றாள் வாங்க சாமியே சரணம். இங்கிட்டு வாங்க சாமி. அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
உட்காரலாம்ப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன்டா. உன் மாமனுக்கு தீராத நோய் இல்லை, தெளிவடைய முடியும், குணமாக்கி தரம்ங்கிறது முதல் உத்தரவு. அதே போல வேலைக்கு ஒரு முயற்சியை செய்து அது வெற்றியாகணும் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம். முடிக்கலாமா? வா. என் கோயில் கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு ஒரு வேலை எடுத்து கொண்டு வச்சிரு முருகனுக்கு. வேலை உனக்கு போட்டு கொடுத்தாச்சு, வெற்றி ஆயாச்சு, சந்தோஷமா இருக்கலாம். தங்கைக்கும் வாழ்வு தொடங்கியாச்சு. உட்காரலாம். karuppasami அதே நாகர்கோவில் எல்லை. என் பிள்ளைய karuppasami நீ திருத்தி கொடுத்துருவ, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உள்ளத்துல தோன்றியாச்சு. இப்போ கொஞ்சம் பொருளாதார கடன்கள் இருக்கு, ஒரு இடத்தை மெயின்டைன் பண்ணி இருக்கோம். என்னம்மா அந்த இடத்துக்கு கொஞ்சம் பணம் கிடைச்சிட்டு போச்சுன்னா எங்க பிரச்சனைகள் தீந்துரும். அந்த முடிவு எங்களுக்கு உடனே நடக்கணும். அப்படி நடந்தால் இந்த பிள்ளைங்களுக்கு எதிர்கால திட்டத்துக்கும் தொழிலுக்கும் உகந்ததாக இருக்கும் என்பது உங்க எல்லாருடைய எண்ணமும். வாஸ்தவமா தப்பா? அதை முடிச்சு கொடுக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன். கொஞ்சம் கண்ணை மூடி உட்காருங்க. பேரனை என் கையில கொஞ்சம் கொடுங்க. துணியெல்லாம் வேண்டாம், குடுறா, நான் பார்த்துக்கிறேன். கூப்பிடுப்பா.
ஆ சரி. இந்த பிள்ளையை ஏன் கையில் வாங்கணும்னு உனக்கு தெரியுமா? ஒரு குழந்தை பிறந்த யோகத்தில் பெரியோர்களில் சிலருக்கு மைனஸ் ஏற்படும். அப்படி அந்த மைனஸ் எதுவுமே இல்லை. அப்போ மனிதனுக்கு பதில் மண்ணை இழக்கணுங்கிற விதி இந்த பிள்ளை கணக்கில் இருக்கு. அதனால ஒரு நிலத்தை நம்ம வித்துருவோம், பல கோடிகளுக்கு நம்ம அதிபதியாகக்கூடிய வழிவாய்க்கால தோண்டிடுவோம். இந்த பல பல கோடிக்கு அதிபதியாக இருக்கும்டா, வெற்றியாக இருப்பீங்க. இந்த மகளே செம்மையாக்கி தரேன், ஆனந்தமா இருங்க. பா பக்கத்தில் என்ன படிச்சிருக்க? வேலைக்கு முயற்சி பண்ண நடக்கலையே, அடுத்து நடந்துருக்கு. போ, வெற்றி வந்து இந்தா செல்வாக்கா, இந்தாடா ஐஸ்வர்யமா இரு மகனே, இந்தா ஆனந்தமா கனிதாரேன். பாக்கி இருந்து கேட்டுக்கலாம், கவலைப்படாமல் இருங்க. பாப்பா சரி பாப்பா வா. எதிர்பாராமல் ஏற்பட்ட இந்த விளைவுக்கு மாந்திரிகம் சொந்தமான செய்வனை இருக்குமோங்கிற பயம் உள்ளத்துல.
ஆமாம் சார்.
அதே போல டாக்டர் போய் செக் பண்ணுகிற பொழுது கழுத்துக்கு கீழே உள்ள ரிசல்ட் சொன்னாங்க, மூளையில் உள்ள ரிசல்ட் சொல்லல.
ஆமாம் சார்.
என்னடா நான் மூளையை போய் பார்த்தேன், அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிளாக்குக்கு பெண்டு இருக்கு நரம்புல.
ஆமாம் சார்.
அது வந்து ஆபரேஷன் இல்லாம சரியாயிரும், என் சக்தியால் குணமாகும், 2 மாதங்களுக்குள் சீராக நடப்பான், தெளிவாக இருக்கும், இருக்கிற தீய சக்தியை நீக்கி தந்துடுறேன். காலில் விழுந்து கும்பிடலாம், தொடாத விழுந்து கும்பிடுவாங்க. கும்பிடு கருத்தாமியே வரலாம்பா. பையன் எங்க இருக்காரு?
வீட்டில் இருக்காங்க.
வார, நான் அதை சரியாக்கிறதேன், எழுப்பி தந்துடுறேன்ப்பா.
சரி சார்.
வீட்டுல ஒரு பக்கத்து சுவர் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? என்ன ஏதுன்னு பார்த்து தெளிவு பண்ணிருந்தேன். விஷயம் சொல்லி விடுறேன், போயில கேட்டு போயேன். காப்பாத்தார்.
வேறு செய்வாங்களா?
அதை பத்தி பின்னால பேசலாம். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு மாலை ஒண்ணு கையில இருந்துச்சு, ஞானங்கள் உண்டு. ஆனா அதை எதிர்பாராமல் இழந்து போனதுக்கு காரணம் மனிதர்கள் காரணமா, என் விதி காரணமா?
இதுதான் கேள்வி.
அதுக்கு மனிதர்கள் காரணம் இல்லை. ஆனா விதியின் பொருட்டு இவ்வளவு காலம் தான் அந்த சக்தி வரணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு நான் கேட்டேன். உன்னுடைய குருவாகிய அருணாசலத்தை கூப்பிட்டு கேட்கும் பொழுது அவன் என்னை வச்சு பிழைக்க நினைக்கான்,
சரி.
என்ன வச்சு பிழைக்க நினைக்கிறான். அதனால நான் இன்னொரு இடத்துக்கு போறேன்னு சொல்லி நாகர்கோயில் எல்லைக்கு அந்த குரு போயிட்டாரு.
சரி.
அதற்கு பிறகு அந்த சமாதியில் நிறைய நாகங்கள் கூடிவிட்டது. பாம்பு வாஸ்தவமா 3 பேர் அதுல வந்து இருந்து தவம் இருந்துகிட்டு அவர் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி கற்பனை பண்ணிக்கிட்டு அலைதான். ஆனா அவர் இப்ப யாரு கூடயுமே இல்லை. ஆனா சிவத்துவ சக்தி கிடைக்குமான்னு கேட்டா உனக்கு அந்த பலன் உண்டு, அதுக்குரிய வழி வாய்க்கால் தெரியவில்லை. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். இதற்கு ஒரு ஏடு எடுத்து பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஏட்டுச்சுவடியை நாடியது உண்டு. வாஸ்தவமா? அந்த எழுத்தெல்லாம் பார்த்தேன், உனக்கு கிடைக்கும் அப்பான்னு தான் பதில் வந்துச்சு. ஆனா அந்த பதிலும் பலனின்றி போனது. இப்போதைக்கு மருத்துவம் சம்பந்தமான சக்தி கிடைக்கும், ஞான வாக்கு சம்பந்தமான சக்தி இப்பொழுது தடை. அதனால மருத்துவம் சம்பந்தமான சக்தியை நான் தாரேன், குணமாக்கிக்கலாம். எப்பொழுது என்னை கூப்பிட்டாலும் பதில் கிடைக்கும், பலன் உண்டு. ஒண்ணு, ஞானத்தை பத்தி சொல்லியாச்சு. ஆனா பொல்லாத கடன் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, அதுக்கு என்ன வழி? மகனுடைய கிரகங்களெல்லாம் நீங்குது, இப்போ பணம் வந்து சேரக்கூடிய நேரம், கடனை தீர்த்து தந்துடுறேன், யாராலும் இடைஞ்சல் இல்லை. சரி, மாஸ்டர்மா உட்காரலாம். karuppasamy, ஆமா, மானூர். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாப்பா. நீ என்னிடம் தனியாக உட்கார்ந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கலாம். உன் உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன். பப்ளிக்கில் எந்த விஷயத்தையும் நிறைய சொல்லி ஒரு குழப்பமான விடை கிடைச்சிடக்கூடாது, அதனால தனியை பார்த்தா நல்லா இருக்குமேனு உன் உள்மனம் சொல்லுது. வாஸ்தவா தப்பா? கால் வந்துட்டு வா. அதவே நம்மளும் செய்வோம். இந்தாப்பா கேட்டுக்கலாம், நலமடைய வாய்ப்புகள் உண்டு. ராமையம்பட்டி.